ஆவடி அருகே மாநில அளவில் இரண்டு நாட்கள் நடைபெறும் பதினெட்டாம் ஆண்டு சிலம்பம் போட்டியினை நடிகை நமிதா துவக்கி வைத்து வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசுகளும் கோப்பைகளும் வழங்கினார். சென்னை புறநகர் பகுதியான ஆவடி அடுத்த திருநின்றவூர் தனியார் கல்லூரியில் பதினெட்டாம் ஆண்டு மாநில அளவிலான சிலம்பம், கராத்தே, யோகா போட்டியானது நடைபெறுகிறது. இந்த போட்டியானது சேப்பா அகாடமி, சேப்பா ட்ரஸ்ட், மாஸ்டர் ராஜா சங்கீதா தலைமையில் நடைபெறுகிறது. இந்த போட்டிக்கு சிறப்பு விருந்தினராக முதல் நாளன்று திரைப்பட நடிகை நமிதா அவர் கணவருடன் கலந்து கொண்டு கேக் வெட்டி போட்டியினை துவக்கி வைத்து மாணவ மாணவிகளின் திறமைகளை கண்டு ரசித்தார். பின்பு முதல் நாள் போட்டியில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசுகளும் கோப்பைகளும் வழங்கினார். இந்த போட்டியில் சென்னை, மதுரை, கோவை, திருச்சி, திருநெல்வேலி, நாகர்கோவில், திருவள்ளூர், பாண்டிச்சேரி போன்ற பகுதிகளைச் சேர்ந்த மாணவ மாணவிகள் ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். இரண்டாவது நாள் போட்டியில் வெற்றி பெறும் மாணவ மாணவிகளுக்கு பரிசுகளும் கோப்பைகளும் உடன் வெகுமதிகளும் வழங்கப்படும் என்று தெரிவித்துள்ளனர்.